එයා ඉන්නේ මෙතන ඉන්නේ. එයා වෙන කොහෙද ඉන්නවද නෑනේ. මේ පන්සලේ ඉන්නේ.
திஸ்ஸ விகார விகாராதிபதிக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி கூடாது. இந்த திஸ்ஸ விகார
உங்களோட ஓ எங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சா கதைக்கிறோம் நாங்களும். நீ கதையை வச்சு கொடு. நாங்கள் உங்களோட பன்சாலைக்கு வந்தா மட்டும்தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். உங்களுக்கு ஏதாவது செய்தா மட்டும்தான்.
ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்க ஏன் ஆசைப்படுறீங்க? நீங்கள் ஏன் ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்கு? மற்றவனையும் வாழ விடணும் ஐயா. உன்னமாய் தானே ஐயா, உன்னமாய் தானே ஐயா எனக்கு ரத்தம் இருக்கு, உன்னமாய் தானே எனக்கு ரத்தம் இருக்கு.
சட்டவிரோத விகாரைக்கு வேற
போலீஸ் காணிக்கு பிரச்சனை நடக்கண்டா போலீசார் நடவடிக்கை என்ன? ரெண்டு பகுதியும் அந்த இடத்துக்கு போக விடாம பண்றதா போலீசார்ட்ட கடமை. அதை விட நீங்கள் என்னண்டு இதுல வந்து யார் உங்களுக்கு அறிவிச்சது இதுல பிரச்சனை இது? நாங்கள் பிரதேச மெம்பர், நீங்கள் என்னண்டு அங்கண்ட வீதியில போக விடாம தடுக்கிறது?
சொல்ல முடியாம
நான் கேட்கிறேன்.
ஒரு ஆள் கதைக்க விடுங்க.
இப்படி பிரச்சனைண்டா உசாவைக்கு போட வேண்டியது உங்கள்ட பிரச்சனை. நீங்கள் உசாவையில போய் நீங்க உங்களுக்கு யார் அறிவிச்ச இந்த வீதியில போகக்கூடாது யாரும் பிரச்சனை இருக்குன்னு அறிவிச்சவையோ இல்ல? நீங்கள் என்னதுக்கு இதுல வந்து நிக்கிறீர்கள்?
நீங்களா முடிவெடுத்து நீங்களா
நீங்களா வந்து இதுல நிக்கிறாங்க. இலங்கையில ஜனாதிபதிக்கும் ஒரே சட்டம் இருக்குன்றதை நீதிமன்றம் தீர்த்திருக்கல்லவா?
கொஞ்சம்
எல்லாரும் பிரச்சனையை சொல்லுங்க.
ஓம் சார், நீங்க நாங்க விகாரைக்குள்ள நிறைய இல்ல, நீங்க விகார பாதையில போய் நில்லுங்க. நாங்கள் விகாரைக்குள்ள வந்தா, விகார கட்டுறதுக்கு உள்ள வந்தா நீங்க நடவடிக்கை.
දෙපාර්ශ්වයක් මේක තියෙනවනේ. දෙපාර්ශ්වයක් බලය තියෙනවා කියන්නේ සාමය
இன்றைக்கு வந்து நாங்க பாதையை மறிக்கல. மற்ற இன்றைக்கு விகாரையில எந்த நிகழ்வும் இல்லை. இந்த thaiyiddi விகாரை எந்த நிகழ்வும் இல்லை.
கோயிலுக்கு போறாங்க தடுக்கவும் இல்லை.
தடுக்கவும் இல்லை.
நீங்க சொல்றது நான் டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். சார் சொல்றது எங்கட பிராந்திய சார் எஸ்பி சார் இதையும் டிரான்ஸ்லேட் பண்ணணும். உங்களுக்கு கொஞ்சம் கேட்டுக்கிட்டு சொல்லுங்க. சார் சொல்றார் பாதையில போற இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இரு தரப்பினர்களுக்குரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஏதோ இது சட்ட ரீதியா தானே முடிக்கணும், என்றைக்கோ முடிக்கணும் சட்ட ரீதியா தானே. ஆகவே சமாதானத்தை சீர்குலைக்கிற அளவுல ரெண்டு பக்கத்துக்கும் ஈடுபட இயலாது. அப்ப சார் சொல்றாரு அதை தீர்க்கிறதுக்கு எங்களுக்குள்ள சட்ட அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு.
முப்பது வருஷமா சார், முப்பது வருஷமா நான் சொல்றேன் தம்பி, முப்பது வருஷமா முப்பது வருஷமா நாங்க இந்த காணியை விட்டுட்டு போய் முப்பது வருஷம் சார். நாங்க இந்த போராட்டம் நடத்துறோம் மூன்று வருஷமா போராட்டம் நடத்துறோம்.
ඒ එයාලාට ඒ ඒ භික්ෂුන් වහන්සේලා සාධාරණව මේ මිනිසුන්ගේ මේ මිනිස්සු දුන්නාලු ඒගොල්ලන්ට ඉඩම් මේ ඉඩම් දුන්නාලු මේ පන්සල් මේවා කරගෙන ඉන්නේ කියලා. නමුත් මෙයා මේ මේ පන්සල පළාත්
අපි අපි ආවි ඊයේ අපි දන්නේ උසාවියට
මේ සියලුම කරුණු කාරණා ගැන
இது இது இது
அந்த காணி இருக்குது.
எல்லாம் விலங்குதான், எல்லாம் விலங்கு தான் பிரச்சனை.
දැන් කියනවනේ දැන් කියනවනේ මේ පන්සල් ඉඩම් අල්ලගෙන මේ හරි මේක. නමුත් ඒ සියලු කරුණු කාරණා ගැන අධිකරණයට යන්න කියන්නේ අධිකරණයෙන් ගන්න.
இது வாக்குவாதம் பட்டு சரியா முரண்பட்டு செய்ய முடியாது.
ரோட்டை பிளாக் பண்ணி வச்சிருக்கோம்.
எங்களை ஒண்ணும் எதிர்ப்பு இல்லை. எந்த ஒரு எதிர்ப்பு இல்லை. இவ்வளவு நீங்க கூறினா நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் சொல்றாரு. அதுல ஒன்றும் எதிர்ப்பு இல்லை. இது சம்பந்தமா எல்லா சகல விடையும் இப்ப கூறினது இவர் கூறினது அவர் கூறினது எல்லாத்தையும் போட்டு ஒரு மேல் அறிக்கை கௌரவ நீதிமன்றத்துக்கு செஞ்சு அது சம்பந்தமா வழக்கு ஒன்று நீங்க தொடருங்க. அதுல இருந்து உங்களுக்கு சாதாரண
திருப்பி திருப்பி நீங்க அந்த வழக்கு வழக்கு தான் போறீங்க. நான் சொல்றேன் நான் சொல்றேன் என்ன இதுண்டா, இந்த பௌத்த சாசன அமைச்சர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சொல்ற கேளுங்க.
உங்களை,
அவர் வந்து சொல்லியிருக்காரு இந்த விகாரம் வந்து நம்ம சட்டபூர்வமா பதிவடையில்லை. பதிவடாத ஒரு விகாராதிபதிக்கு அடுத்து அவருக்கு ஒரு கௌரவ அந்தஸ்து கொடுக்கறது எப்படி? அப்ப நீதி வந்து அப்படித்தான் இருக்கு. அப்ப நீங்க அரசாங்கத்தையோ நீதிபதி
නෑ හාමුදුරුවෝ කියන්නේ ඉඩම නීති විරුද්ධ වෙන්න අපි අපි දන්නේ නෑ කියන්නේ. හාමුදුරුවන්ට ඒ දෙන්නේ බෞද්ධ කටයුතු අමාත්‍යාංශයෙන් දෙන්නේ ඒ හාමුදුරුවන්ගේ තියෙන පැවිදි කමට දෙන එක තනතුරක් නෙමෙයි. මෙතන දෙන තනතුරක් නෙමෙයි ඒක. මේ පන්සල අදාළ නෑ කියන්නේ.
පන්සලට අදාළ නෑ ඒක.
එයාගේ නිකායට.
නිකාය කියන්නේ මේ කව මේ කොරකම් කරන කොරක ආ ඒක කොරකම් කරන්න පුළුවන් ඒක මොකද දෙන්න පුළුවන්. එහෙම නෑ. එයා ඉන්නේ මෙතන ඉන්නේ. එයා වෙන කොහෙද ඉන්නවද නෑනේ. මේ පන්සලේ ඉන්නේ එයා.
திஸ்ஸ விகார விகாராதிபதிக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி கூடாக்கு. இந்த திஸ்ஸ விகார விகாராதிபதிக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி கூடாக்கு. இது இது எங்கண்ட எங்கண்ட இட எங்கண்ட ரோட்டை இது பிரதேச நாங்கள் சரி, அது எங்கண்ட பிரதேச சபையில நீங்கள் இந்த ரோட்ல எங்களை நிக்க வேண்டாம் என்று நீங்களே ஏன் மறைச்சு கொண்டு நிக்கிறீங்க? நீங்களே ஏன் குறுக்க நிக்கிறீங்க?
පැහැදිලිව කිව්වා කිව්වා කියන්නේ.
ரோட்ல
பிளாக் பண்ணல.
අද මෙතන තියෙන වෙන සිද්ධියක් කියන්නේ.
இல்ல இல்ல, இது
நீங்க
என்ன அடிப்படை என்ன சமாதான குலை வந்திருக்கு? உங்களோட விகாரையில இருந்து கல்லெறிஞ்சதா, விகாரையை உடைச்சதா, விகாரைக்குள்ள போனதா? இது வந்து இன்றைக்கு இந்த விகாராதிபதிக்கு கொடுக்குற பதவி உயர்வு அவர் செய்கிற அடாத்துக்கு எதிரான ஒரு அறவழி அமைதி வழி போராட்டம். நீங்க இதை ஆயுத முனையில் அடக்க போறீங்களா? இந்த அமைதி வழி அறவழி போராட்டத்துக்கு அதுல போய் அவர்கள் நின்றுட்டு வர போயிடும். அது நாள் பொறுக்க இருக்க போயிடுமா? ஒரு அடையாளத்தை சொல்ல போயிடும். இதுக்கு உங்களால் விடையிலாண்டா இது என்ன அராஜகம்? இது உங்களோட உங்களோட அராஜகம் தானே இது. ஏதாவது இதுவரைக்கும் எங்கேயாவது வன்முறை நடந்ததா? உங்களை யாரும் தாக்கினதா? உங்களை யாரும் இடிச்சதா? அல்ல கல்லெறிஞ்சதா? அல்ல ஏதாவது செய்தவையா? இன்றைக்கு இவ்வளவு பேரும் வந்து மரியாதையா கௌரவமா நிற்கிறாரு. இப்போ நீங்கள் அதுல போய் நின்றுட்டு போறதுக்கு இந்த பாதையில விடையலாண்டா நீங்க சட்டத்தை எப்படி கையில வச்சுக்கிறீங்க?
අපට තියෙන අපට අපට තියෙන රාජකාරිය තමයි අපි කරන්නේ කියන්නේ. හරිද?
அஞ்சாம் தேதி கோட்சாலா கோட்சாலா நீங்க அது அது நீங்க போய் உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா பாருங்க பாருங்க, உங்களோட உங்களோட ஓ எங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சா கதைக்கிறோம் நாங்களும். நீ இருந்து கதையை வச்சு கொடு. நாங்கள் உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா மட்டும்தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். உங்களுக்கு ஏதாவது செய்தா மட்டும்தான்.
පන්සල නෙමෙයි කෝවිල්.
ஆ, கோவிலும் பஞ்சாலை, பைபாஸ் நீ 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 யார் கேட்கிற? மடப்பை. நீ என்ன? ஏன்டா இப்ப பண்றா அப்ப நீ? நீ என்ன பெரிய மிரட்டுற போலீஸ்?
ஒரு களவெடுத்து ஒரு சாதாரண ஒரு ரெண்டு காணியை களவெடுத்து நீ அடுத்த நிமிஷம் கள்ளன்னு சொல்லிவிட்டு அரெஸ்ட் பண்ற அரெஸ்ட் பண்ற ஒரு சாதாரண ஒரு காணிய அடாத்தா எடுத்தா நீ கள்ளன் அரெஸ்ட் பண்ற.
அவன் காணிக்க பிக்கு அவன் காணிக்க பிக்கு கக்கூஸ் வச்சுக்கிறாங்க.
ஒரு பிக்கு இன்றைக்கு இவ்வளவு பேர் காணிய அடாத்தா பிடிக்கிறான். பிடிச்சா அவனை அரெஸ்ட் பண்ண வேண்டிய உங்களோட முறை, நீங்க செய்ய வேண்டியது உங்களோட முறை.
அவனை பிடிச்சு கொண்டு
டீச்சர் காணியையும் கொடுத்து தனிசேர கைதும் செய்து வச்சுக்கிறீங்க.
ஒரு சாதாரண மனுஷன் காணியை அரெஸ்ட் பண்ண நீங்கள் ஏன் நீங்க காணியை அரெஸ்ட் பண்றீங்க?
அவன் காணி கொடுத்த குற்றத்துக்கு அவன் காணியை எடுத்த
இல்ல என்னது காணியை அரெஸ்ட் பண்றீங்க? இல்ல அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே?
அவன் காணியையும் எடுத்து
என்ன காணி இருக்கு? இவ்வளவு பேர்த்த காணி இருக்கு, அதுக்கு ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
ஏய், இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்காத கேட்காத.
காணிக்காரன் நான். காணிக்க நீ வீடு கட்டுவ, நீ அடுத்த கட்டு தூக்கி போடுவ. எந்த காணி எடுக்கிறதுக்கு யாருக்கு யாருக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீங்க தமிழ் போலீஸ் இருக்கு தானே? நான் கதைக்கிறதுல ஏதாவது ஒரு பிழை இருக்கா? ஏதாவது ஒரு பிழை இருக்கா சொல்லுவோம் ஐயா. உங்களோட உயர் அதிகாரிக்கு சொல்லுங்களேன் ஐயா. படிவா நான் இதை வந்து நிக்க எனக்கு பக்கமா இருக்கேன். உடுப்பு கழட்டி போட்டு தூக்கி போட்டு போடலாம் ஐயா. மண்ணாங்கட்டி வேலை, உடுப்பு கழட்டி போட்டு போய்யா.
எங்களுக்கு ஒரு டாய்லெட் கட்ட முடியாது. நீங்கள் பதினாறு டாய்லெட் கட்டுறீங்க எங்க கிணத்துக்கு பக்கத்து என்ன என்ன அவர் பதினேழு போகல என்ன என்ன
ஒரு மனுஷன் ஐயா, என்ன வேலை இது? இன இனத்துவேஷத்துல ஏன் ஐயா கத்துறீங்க நீங்கள்? ஏன் கத்துறீங்க நீங்கள்?
போய் கொஞ்சம் பொருடா. இப்ப நான் சொல்றேன், பதினேழு பரப்பு காணிய நாளைக்கு விடுறேன்.
அவனு கதை கேட்டோம்.
அந்த எந்த கோயில் காணி
இன்றைக்கு எந்த தம்பி நீ என்னடையா கை கைது செய்வ? நீ எந்த தம்பியை நீ கைது செய்யலாம்?
அவன் தம்பி, என்னுடைய தம்பி தான்.
அவன் என்னையா புடவிட்டவன்? ஒவ்வொருவருக்கும் தெரியும் அவன் என்ன துண்ணத்தை கேட்டவன். அவன் கேட்டதை தண்ட காணிய விடு, அவன் காணிய விட.
அவன் கிணறு தான் அதுல இருக்குது. அந்த கிணத்துல விகாராதிபதி இருக்கிறார்.
அவன் வீடு கட்டின அந்த வீட்டுல நீ இடிச்சு போட்டு வியாரியை கட்டுவியா? என்னன்னு கட்டுவ நீ வியாரிய?
என்ஜிபி பஸ்ஸுக்கு ஒவ்வொரு நேரம் விடுறா, ரோட்டை பழுதாக்கிறார்.
அவனுக்கு பலிக்கும் தானே, அவனுக்கு பலிக்கும் தானே. என்னென்ன சார்ஜிட நீ கைது செய்வ?
நானூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா எங்கண்ட காணி ரோட்டால அந்த ரோட்டை என்ன நடந்தது
அவன் என்ன தம்பி என்னன்னு கைது செய்வ நீ? என்னன்னு கைது செய்வ? உடனடியாக நீ அவனை விடணும் சார். ஆனா கைது செய்ய வேண்டிய அந்த அந்த களவெடுத்தவன் களவெடுத்தவன் தானே ஐயா கைது செய்ய வேணும். நீங்கள் மக்கள் காணின்னு தெரிஞ்சு கொண்டு வேணுமென்று அட்டாத்தாக களவெடுத்தவன். நான் சொல்றேனே, நான் படையா சொல்றேனே, அந்த இடத்துல பிரேச தயார் தவிசாளரோட சேர்ந்து இருபது பரப்பு காணி என்று சொல்லி இதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டது.
அதெல்லாம் சொல்லியாச்சுடா.
அது விட்டது பாருங்க, அது விட்டது. விட்ட அப்புறம் நீ என்னண்டையா மற்றவன் காணிக்கவே வியாரிய கட்டுற கட்டுறா நீ அந்த காணியை மாத்திரம் வச்சு விட மிச்ச காணியை விட்டு போகணுமா இல்லையா?
அதுக்கு தனக்கு முறைப்படி பிள்ளையா
விட்டுருக்கோ ஐயா வரையா ஐயா வரையா வரையா மிச்ச காணியை விட்டு போகணுமா இல்லையா? மிச்ச காணிக்க ஏன்டா ஆசைப்படுறீங்க? மற்றவன் காணிக்க ஏன் ஆசைப்படுறீங்க நீங்கள்? ஏன் ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்கு? மற்றவனையும் வாழ விடணும் ஐயா. உன்னமாய் தானே ஐயா, உன்னமாய் தானே ஐயா எனக்கு ரத்தம் இருக்கு, உன்னமாய் தானே எனக்கு ரத்தம் இருக்கு
இதுல ஒரு ஹோட்டல் போட அவ்வா விவசாயி நிறைய மௌனம்.
ஐயா. மனசாட்சி பட நடங்க ஐயா. போலீஸ் தானே ஐயா, நீங்களும் ஒரு மனுஷர் தானே, நீங்களும் மனுஷர் தானே.
இப்ப கைய கட்டுன மாதிரி அப்ப நின்றுருந்தா ஒரு பிரச்சனையும்
என்ன ஐயா செய்யறீங்க? ஏன் ஐயா அந்த பாவம் பழியை செய்யறீங்க நீங்கள்? ஏன் பாவம் பழியை செய்யறீங்க?
பிடிச்சு ஏத்துறீங்க.
ஒரு மனசாட்சி இருக்கா ஐயா?
சம்பளம் சம்பளம் பண்ணிட்டு நீங்க தான் பாவத்தை தேடி கொண்டு போறீங்க.
அவனை பிடிச்சி அவனை தூக்கி அதுக்கு தள்ளுற, உனக்கு மனசாட்சி இருக்கா?
இருந்து கதைக்காம ஒளிம்பி நின்று கதை.
அவன் என்ன ஐயா புடவிட்டவன்? அவன் என்ன புடவிட்டவன்?
மூணு பேரையும் கொண்டு விட்டுட்டு நாங்க
எங்களுக்காண்டி கதைக்க வந்த உறுப்பினரை நீ தள்ளுற, என்னன்னு தள்ளுவ?
கதையும் பாப்பேன்.
அவன் காணியில
சொல்லுமா பாப்பா.
எந்த காணிக்க நீ இருந்தோண்ட என்ன வந்து தள்ளுற?
கைது செய்த மூன்று பேரையும் கொண்டு வந்து விடுங்க, நாங்க ஒளிம்பி போறோம்.
மனசாட்சி உப்பா அந்த அவ்வளவு வேற விடு.
அந்த மூணு பேரையும் விடுங்க.
கைது செய்தாலும் பரவாயில்ல, ஏன் அடிச்சது? இப்ப அடிச்சது பிள்ளைதானே,
எனக்காண்டி கதைக்கு வர நீ இப்படி செய்யற, எப்படி செய்யக்கூடாது ஐயா.
அடிச்சா
மக்களானே, உங்களை போல ஒரு ஆக்கள்
நான் செஞ்சதுல எந்த விதமான பிழையும் இல்லை.
ஒரு அடிக்கிற தைரியமா
நான் நேர்மையா தான் நான் கதைக்கிறேன்.
நாங்கள் செய்த பிள்ளைய நீங்க சுட்டி காட்டி போட்டு என்ன செய்த நாங்க
அது எந்த காணி ஐயா? அது எந்த அம்மா சோரத்தின காணி.
சரியா? இதுல கட்டினது எந்த சகோதர தம்பி இந்த காணி இதெல்லாம் எந்த சொந்த காணி, உறுதி இருக்கு, எல்லாம் மசுரும் இருக்கு.
கோயில் எங்கண்ட காணி
ஒரு பிக்கு இன்றைக்கு ஒரு சாதாரணமா ஒரு இந்த காணி எடுக்கிறான். நீ என்னையா அரெஸ்ட் பண்ணிருக்கிற? சட்டம் மண்டு போட்டு ஒன்றை கொண்ட திருப்ப திருப்ப வச்சு வாசிச்சு வாசிச்சு காட்டுற பக்கம் இல்லையா ஐயா?
எந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு
எத்தனை நேரம் ஐயா வாசிக்கிற? கோர்ஸ் ஓடுற கோர்ஸ் ஓடுற கோர்ஸ் ஓடுறேன்.
காணி
காலமேல எழும்பி இந்த ரோட்ல இருக்கிற
உங்களுக்கு தானே ஐயா கோர்ஸ் ஓடுற, எனக்கு இல்லையா?
பிடிச்ச உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
எனக்கு இல்லையா கோர்ஸ் ஓடுற? கோர்ஸ் ஓடுற எனக்கு இல்லையா?
அவங்களோட சொத்து இல்ல தானே, தமிழோட சொத்து தானே பறிச்சு வச்சுக்கிறாங்க.
உன்ன உங்களோட உங்களோட சொத்து போயிட்டேன்னா நீங்க எப்படி விடுவீங்களா? எப்படி
வெக்கம் இல்லை இவங்களுக்கு.
போன போன முறை வந்த போலீஸ் அந்த பேக்கை காட்டுறேன், பேக் உங்களோட பேக்கை காட்டுறேன், நாங்க பாக்குறோம், நீங்க பாருங்க.
உங்களோட சொத்தை நீங்க சரி இதுல கதைக்கிற யாராவது ஒரு ஆள் உங்களோட காணிய எனக்கு எழுதி தருவியா ஐயா? அதுக்கு பதிலா எழுதி தருவியா? சரி, இந்த காணியை விட உங்களோட காணி இந்த ரெண்டு உண்ட சொந்த காணியை எனக்கு எழுதி தருவியா ஐயா?
திடமாட்டேன்.
எழுதி தருவியா? ஏன்னா உன்ன காசு போயிடும், உன்ட சொத்து போயிடும், உன்ட பண்பாடு போயிடும், எல்லாம் போயிடும்.
அவங்களோட சொத்து இருந்தா தானே, தமிழோட சொத்து தானே பிடிச்சு வச்சுக்கிறாங்க, அப்ப எப்படி தருவாங்க?
பயப்படுறதானே ஐயா? ஏன் அப்ப எந்த சொத்து தான் உனக்கு தேவையா ஐயா? அரசு பண்ண போறியா?
முன்னெல்லாம் சொல்றா பதினேழு பருவ விடுறாங்க.
அரசு பண்ணறியா?
வேந்த இன்றைக்கு நீங்கள் வந்து எங்கண்ட பிரதேச பொதுமக்கள் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது சொன்ன ஆக்கள் விட்டா அந்த பொருளாளரை செயலாளரை கைது செய்கிறீங்க.
மனசு நெஞ்சுக்கு நேர்மையா கழிச்சு போடுவோம். இன்றைக்கு எத்தனை உறுப்பினரை இவன் என்ன கேட்டவன்? இன்றைக்கு என்ன கேட்டவன்? இதுல வந்து ஐயா அதுல போய் அதுல போய் சைடா போய் நிக்கிறதுக்கு விடுங்க. வந்து மறிக்கிற ஒண்டை போட்டு திருப்ப திருப்ப அவர் எங்க எங்க ஆள் அவர் அவர் திருப்ப திருப்ப வந்து வாசிச்சு வாசிச்சு காட்டுற என்ன சனமன மடையனா? சொந்தக்காரன மடையனா?
எங்களுக்கு தமிழ் தெரியாதானே
படிக்காத நாங்க லூசரா?
இதெல்லாம் கதைச்சாச்சடா அவங்க
கதைச்சா சொன்ன கதைக்கு தானே அவன மூன்று பேர் எத்தனை பேர்?
கதைச்சாச்சு.
அஞ்சு பேர் அஞ்சு பேரை அரசு பண்ணிருக்கு.
அவங்க இப்ப இந்த பழைய ஓஎஸ்சி இருக்கிற பதாரி ஓஎஸ்சி ரீசனபிள் மேன்
இந்த அம்மா காணி எத்தனை? அந்த ஒரு வயசு வந்த அம்மா மனச்சாட்சி படி சொல்லுங்க ஐயா. வயசு வந்த அம்மா அங்க இருந்து இங்க வர்ற நடந்து வந்து பொண்ணை பிடிச்சுட்டு வாரா ஐயா.
நாசமா போனோம். அடிச்ச கை அடிச்ச கையுக்கும் அடிச்ச கயிறுல அப்படி இழுக்கணும்.
பொண்ணை பிடிச்சுட்டு வந்து என்ன காணியை விடுவிடாது. பொம்பளை பிள்ளை சீதனம் கொடுக்குற காணி, அந்த சீதனம் கொடுக்குற காணியை நீ வச்சு பிடிச்சி வச்சுட்டு போலீஸ் ஏவி விடுற ஐயா.
சோறு தின்னாலும் இழுத்து கிடக்கும்.
நூற்றி ஐம்பது வரப்பு தேவையா உங்களுக்கு?
ஒரு ஒரு வயசு வந்த அம்மா எத்தனை வயசு?
நூற்றி ஐம்பது வரப்பு தேவையா?
எண்பது வயசு இருக்கும் ஐயா. அதுக்கு
பிடிச்சவனுக்கு அடிச்சுட்டு
நீங்க
எண்பது வயசு அதுக்கு. அது இந்த காணியை வச்சு பிடிச்சி வந்துக்கு
இடிச்சு இடியப்பமா வச்சு வாங்கி வித்து
ஐயா சாப்பிடறதுக்கு சாப்பாடு பிள்ளைக்கு சாப்பாடு வித்து பிழைக்கிறாங்க. ஒரு ஆள் காணியை நீ எடுத்து வச்சுக்க ஐயா. இப்ப சொல்றேன், ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியா இருந்தால் நீ இப்ப அவங்கள விடுவாங்க விடுவாங்க ஐயா. நேர்மையா நட ஐயா. என்ன மனுஷரிங்க நீங்க? ஒரு தகப்பன் தானே, நீங்க ஒரு சகோதரன் தானே.
இவ்வளவு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மாதம் கொண்டாடி இருக்கிறோம்.
நான் உங்களோட பேச்சுமே ஒரு தினம் கூட நிக்கல ஐயா. நான் உண்மையா சொல்றேன், நெஞ்சில சொல்றேன், நேர்மையா தானே ஐயா நான் கதைக்கிறேன்.
ஓஎஸ் ஓஎஸ் பதாரி ஓஎஸ் கைது செய்யல.
ஒரு பொய் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் கைது செய்திருக்கிறீங்க, ரெண்டு பேரும் கைது செய்து
நெஞ்சில இதுல உயிரத்தோட கதைக்கிறேன் ஐயா நான். சரியா? ஒவ்வொரு நாளும் சொல்றேன் ஐயா. இதுல இதை தூக்கி எறிஞ்சோட போடுறேன். இதுக்கு இந்த இந்த நாட்டுல வாழ இயலாது.
அதுக்கு
கேவலம் அட்டாத்தா செய்யறீங்களா? இல்ல இந்த நாட்டுல வாழ இயலாது. வேணும் மட்டும் ஐயா. எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிங்கள ஃப்ரெண்ட்ஸ், சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஊருப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு எனக்கு. என்னோட வேலை செய்யற சிங்கள சிங்கள ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, வேலை செய்யறாங்க எனக்கு. சரியா? ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
சார்ஜென்ட் டிரைவரே சிங்கள மனுஷன் வீட்டுல
இங்க ஒரு ஒரு சிங்கள போய்க்கு இந்த இந்த அம்மா இந்த மகன் சாருஜன் சரியா இருக்கிறதுக்கு வீடு கொடுத்து வேலை கொடுத்து எல்லாம் கொடுத்து வச்சிருக்கான ஐயா இந்த அம்மா இந்த மகன். நீ அவனை பிடிச்சி தள்ளுற, இனவாதத்தை கக்குற. ஒரு சிங்கள சிங்கள தம்பி எல்லாம் செய்யறாங்க, சம்பளம் எல்லாமே கொடுக்குறாங்க. மனசாட்சி இருந்தா உண்மையை சொல்றேன், உண்மையை விட்டுட்டு ஐயா என்னய்யா சரி வேற கட்டியாச்சு, சரி சரி கட்டினா மிச்ச காணியை விடுறதுக்கு என்ன ஐயா இவர் யார் ஐயா அதிகாரம் தாரத்துக்கு? மிச்ச காணியை விடலாம் தானே ஐயா, விட்டா என்ன ஐயா வந்து அது பிரச்சனை இதோட முடிஞ்சுது. நீங்களும் இதுல வந்து ஒரு நாள் கத்த தேவையில்லை ஐயா, நீங்க ஒரு நாள் இதுல வந்து கத்த தேவையில்லை. மிச்ச காணியை விடுங்க, அந்த வேற இருக்கட்டும், மிச்ச காணியை விட ஐயா.
ஐயா நான் கேட்கிறேன், தெரியும்
ஐயா ஐயா பொறுங்க, ஐயா பொறுங்க, ஐயா பொறுங்க ஐயா, எங்கள்கிட்ட உறுதி இருக்கு, தோம்பு இருக்கு, எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு. அவர்கிட்ட இருக்குன்னு நீங்க செக் பண்ணுனீங்களா ஐயா? அவரோட ஒன்றுமே இல்ல ஐயா. அவர்கிட்ட காணி அதுதான். பாருங்க பாருங்க ஐயா, ஐயா பாருங்க, அவர்கிட்ட காணி இருபது பேரை போட்டு எங்க தவிசாளர் எங்க தவிசாளர் பாருங்க பாருங்க ஐயா, அவரும் அவரோட சேர்ந்து அளந்து விட்டது அதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டாச்சு. சரியா? விட்டா பிறகுதானே ஐயா மிச்ச காணி எடுக்கிறீங்க, தெரிஞ்சோண்டு எடுக்கிறீங்க ஐயா. அது என் வீடு இருக்கு ஐயா, அதுல என்ன வீடு இருக்கு ஐயா, அதுல
வந்து ஒரு ஆள் வந்து போலீஸ் என்ட்ரி போடுங்க, இந்த காணி பிடிச்சிருக்கு சரியா?
ஐயா நான் சொல்றேன் ஐயா, நான் சொல்றேன் கேளுங்க.
சரியோ, இது எங்கட காணி. நாங்கள் நாலு வருஷமா போகாத இடம் இல்லை. இப்ப கடைசியா என்ன பிரச்சனை, நாங்க மாதம் மாதம் போராடி வரோம் எங்கட காணிக்கு. எங்கட கோர்ட்லயும் இதுலயும் எங்களுக்கு எந்த வித நம்பிக்கையும் இல்லை. என்னடா உங்களோட ஒன்பதாவது சரத்து சொல்லுது பௌத்த மதத்தை அந்த ட்ரிங்கோல நடந்த பிரச்சனைக்கு சஜித் பிரேமதாச என்ன கதைச்ச வேற பௌத்த மதத்தை பேணி பாதுகாக்க வேணும். அப்ப எங்கட வீட்டு கூரையிலையும் கொண்டு வந்து புத்தர் சிலையை வைப்பீங்க, நாங்க வாயை மூடிக்கொண்டு இருக்கணும். அதுதான் இப்ப இன்றைக்கு கைது செய்ததுல உங்களோட சட்ட நடவடிக்கை உங்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்க நான் எங்க புத்தர் சிலை வச்சாலும் நாங்க வாயை மூடிக்கொண்டு இருப்போம்.
මෙයා කියනවා සර් මේ දැන් මෙයා අවුරුදු තුනක් විතර මේ සම්බන්ධව නඩු කියන්න නඩු කියලා නෑ.
அமரபுர நிக்காயவை சேர்ந்த அந்த விகாராதிபதிக்கு இன்று கொழும்பிலே பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. ஆளுங்கட்சியாகிய அனுர தரப்பினுடைய அமைச்சர் தலைமையிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளுகின்ற ஒரு நிலையிலே ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று அனைத்து கட்சிகளும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய வெளிப்பாடாக ஒன்றிணைந்து அந்த அங்கீகாரத்தை வழங்குவதையும் வன்மையாக கண்டித்து வலிவடக்கு பிரதேச சபை தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தது. அதற்கும் எங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாகத்தான் இந்த போராட்டம் இங்கே முன்னெடுக்கப்பட்டது. காணி உரிமையாளர்களுடைய அழைப்பின் பேரிலே அடியேனும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டேன். இந்த போராட்டத்திலே sri lanka போலீசார் மிகவும் மோசமாக எங்கள் எல்லோரையும் தாக்கி எங்களை தள்ளி விழுத்தி அவர்கள்தான் வன்முறையை தூண்டி எங்களை கைது செய்து இன்று நீதிமன்றத்திலே முன் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது அடிப்படையிலே ஜனநாயக உரிமையை மறுத்ததாகவும் சமாதான சீர்குலைவை ஏற்படுத்துகின்ற செயலைத்தான் sri lanka அரசு காலத்துக்கு காலம் செய்து வருகின்ற என்ற ஒரு அடிப்படையிலும் மண் சரிவு வெள்ளப்பெருக்கால் மக்கள் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட தங்களுடைய சிங்கள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலை sri lanka அரசு முன்னெடுத்து வருவதைத்தான் இது எடுத்து காட்டுகிறது. இன்றைய ஒரு விடயத்திலே வலிவடக்கு பிரதேச சபையிலே அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக இந்த தீர்மானங்களை நிறைவேற்றியதும் இன்று இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்திலே அனைத்து எங்களுடைய தமிழன் என்ற ஒரு உணர்விலே அனைவரும் ஒன்றுபட்டு அந்த போராட்டத்திலும் ஈடுபட்டது தமிழினத்தினுடைய ஒற்றுமையை உலகுக்கு பறைசாற்றி நிற்கிறது. அந்த ஒற்றுமையை கண்டு பொறுத்து கொள்ள முடியாத சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த கடும் நடவடிக்கையை எங்கள் மீது எடுத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் இந்த இடத்திலே இதை தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
இன்றைய தினம் thaiyiddi திசவிகாரையினுடைய கட்டுமானங்களுக்கு எதிராக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட அமைதி வழியான போராட்டத்தினை போலீசாரை கொண்டு இந்த அரசாங்கம் அடக்கிய சம்பவத்திலே ஐந்து போராட்டக்காரர்களை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலே போலீசார் என்று முற்படுத்தியிருந்தார்கள்.
இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அந்த ஐந்து சந்தேக
மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் ஒரு லட்சம் ரூபாய் பிணையான பெறுமதியான பிணையிலே விடுவித்திருக்கின்றது. குறித்த போராட்டம் ஜனநாயக ரீதியாக அமைதி வழியிலே மேற்கொள்ளப்பட்டது என்பதையும், போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட அராஜகத்தின் மூலமாகவே அங்கு அமைதி குலை ஒன்று ஏற்பட்டது என்பதையும் கௌரவ மன்றின் கவனத்திற்கு கைது செய்யப்பட்டவர்களின் சார்பாக தோன்றிய சட்டத்தரணிகள் கொண்டு வந்ததன் அடிப்படையிலே குறித்த சந்தேக நபர்கள் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த தவணையாக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது.
வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் thaiyiddi சட்டவிரோத விகார திச விகாரைக்கு எதிரான ஒரு கவன போராட்டத்தை கடந்த பதினெட்டாம் தேதி நடந்த சபை அமர்வில் எடுத்த தீர்மானத்துக்கு நாங்கள் சகல கட்சிக்காரர்கள் ஆதரவோடு ஏகமானதாக எடுத்த தீர்மானத்துக்கு நாங்கள் இன்றைய தினம் ஒரு விழிப்புணர்வு போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த அந்த தீர்மானங்களை ரெண்டு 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 தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஒன்று வந்து சட்டவிரோதமான விகாரையில் குடிகொண்டிருக்கிற விகார அதிபதிக்கு வடமாகாணத்தின் தலைமை பதவி வந்து அவருக்கு கொடுக்கப்படுறதை எதிர்த்தும், மற்றது மூன்று மொழிகளிலும் இதுல வந்து இதுல வந்து அவங்க பழைய புராதன கதைகளோடு தொடர்படுத்தி தமிழற்ற காணி உரிமையை ரத்து செய்யற வகை வகையில வந்து மதகுருவும் அங்கே அங்கே இருக்கிற இராணுவமும் வந்து மேற்கொள்ற ரீதியில அதை தடுக்கணுன்ற ரீதியில மும்மொழிகளிலும் வந்து தடை செய்யப்பட்ட மது பிரதேச சபையில் அனுமதி பெறப்படாத சட்டவிரோத கட்டிடம் மக்களின் மக்களின் காடு காணிகளில் கட்டப்பட்ட கட்டிடம் என்பதை மும்மொழிகளிலும் நிறுவ வேண்டும் என்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதற்கிணங்க இன்றைய தினம் இன்றைய தேதியிலே அவருக்கு ஒரு கௌரவ விழா நடைபெறுவதை எதிர்த்து சகல கட்சி உறுப்பினர்களும் tamil tamil தேசிய கட்சிகள் அனைத்தும் இன்றைய போராட்டத்தில் அமைதி முறையான போராட்டத்தை ஈடுபட்டிருந்தோம். அதுல வந்து போலீசார் வந்து மிகவும் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டில் ஈடுபட்டு எங்கள் அனைவரையும் தள்ளி விழுத்தி விழுத்தி அதில் ஐந்து பேரை அர போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றதை எடுத்து எமது சட்டத்தரணிகள் கூட இன்றைய தினம் எங்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. எமது வழக்கானது எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி நீதிமன்றத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.